என்ன ஆச்சு கோலிக்கு? லண்டனிலிருந்து திரும்பிய பாண்டியா, பிசிசிஐயிடம் அதிர்ச்சி தகவல். உலகமே எதிர்பார்க்கும் T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் ஜூன் 1ஆம் தேதி முதல் ஜூன் 29ஆம் தேதி வரை அமெரிக்காவிலும் வெஸ்ட் இண்டீஸிலும் நடக்க உள்ளது. இந்த முறை உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய முன்தினமே வீரர்கள் அனைவரும் அமெரிக்காவிற்கு சென்றனர். அதற்கான வீடியோவும் இணையத்தில் வெளியாகி வைரலாகியது. குறிப்பாக IPL தொடர் காரணமாக சில வீரர்கள் இந்தியாவுடன் இணையாமலேயே இருக்கின்றனர். சஞ்சு சாம்சன், ஆவேஷ் கான், சாகல் ஆகிய வீரர்கள் நேற்றே அமெரிக்கா சென்ற நிலையில் ரிங்கு சிங் இன்று புறப்பட தயாராகிறார். லண்டன் அணியிலிருந்த நட்சத்திர வீரரான ஹர்திக் பாண்டியாவும் இந்திய அணியுடன் இணைந்தது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு இருக்க முக்கியமான வீரரான விராட் கோலி மட்டும் இன்னும் இந்திய அணியுடன் இணையாமல் இருப்பது ரசிகர்கள் இடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுகுறித்து விராட் கோலி ஏற்கனவே பிசிசிஐ நிர்வாகிகளிடமும் இந்திய அணியின் நிர்வாகத்திற்கும் தகவல் தெரிவித்து விட்டாராம். சொந்த பணிகளின் காரணமாக தாமதமாக இணைவதாக விராட் கோலி கேட்டதாகவும் அவரின் கோரிக்கையை பிசிசிஐ நிர்வாகமும் ஏற்றுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இடையில் ஜூன் 1ஆம் தேதி இந்திய அணியானது வங்கதேச அணிக்கு எதிராக பயிற்சி ஆட்டத்தில் விளையாட உள்ளது. இந்த பயிற்சி போட்டியில் கோலி கலந்து கொள்வாரா என்ற சந்தேகம் ஏற்பட்டது. இவ்வாறு இருக்க விராட் கோலி எப்போது அமெரிக்கா செல்வார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இம்மாதத்தின் இறுதிக்குள் விராட் கோலி அமெரிக்கா சென்று இந்திய அணியுடன் இணைவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் வங்கதேச அணிக்கு எதிரான பயிற்சி போட்டியில் விராட் கோலி கலந்து கொள்வது இந்திய அணி நிர்வாகத்தின் முடிவுதான் என கூறப்படுகிறது. விராட் கோலி நடந்து முடிந்த 2024ஆம் ஆண்டிற்கான IPL போட்டித் தொடரில் 15 இன்னிங்ஸ்களில் விளையாடி 741 ரன்களை அடித்து குவித்தார். ஆகவே T20 உலகக்கோப்பை தொடரிலும் விராட் கோலியின் ஃபார்ம் அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விரால் எதுக்காண்டி வாங்குறாங்க?
விரால்னா மெடிசன் ஐட்டம். அது பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி விரால் இருந்தது, வளர்ப்பு விராலுங்க அதிகம் ஆயிடுச்சு. வளர்ப்பு விராலுங்க அதனால வந்து வந்து சத்து கிடையாது. ஏரிங்கில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஊர் சைடு தான் அதெல்லாம். சென்னையில் பார்த்தீங்கன்னா இப்போ வளர்ப்பு தான் விராலுங்க அதிகம். அதனால வந்து அது இப்போ விரால் சென்னையை பொறுத்த வரைக்கும் விரால் பார்த்தீங்கன்னா ரேட் அதிகம். 600 ரூபா 700 ரூபா மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி நாள் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏறும். இப்போ சண்டேனா 800 ரூபா ஆகும், மீதி நாள் 500 600 அது மாதிரி ஆகும்.
ஐர மீன் பார்த்துருப்பீங்க, சின்ன சின்னதாக இருக்கும். அது என்ன பர்பஸ் யூஸ் ஆகுது, அதை எப்படி க்ளீன் பண்ணுறது? முதல்ல அதை க்ளீன் பண்ணால் நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது.
அது க்ளீன் பண்ணுன்னா ஐர மீன் எப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா செதில் நைஸாக இருக்கும். பால் ஊற்றுனான்னு வச்சுக்கோ, அந்த வளவளப்பு அந்த இதுவெல்லாம் கிரிப்லாம் போயிடும். ஐர மீன் அவ்வளோ எதிர்ப்பு சத்து பவர்ஃபுல்லாக மீன் அது.